ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனசில் இருக்க சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் குடிக்கொள்ளணும்னு நான் அந்த ஈசனை வேண்டிக்கிறேன். நீங்கள் உங்களை சுற்றி இருக்க சிவபக்தர்களை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு பெருமையும் இருக்கும். நான் ஒரு சிவபக்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல நம்ம இங்கே எந்த கடவுளையுமே குறைச்சி சொல்லலை. ஆனால் சிவபக்தர்களுக்கு மட்டும் அப்படி என்ன பெருமை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் புராணம், இதிகாசம் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தேவர்கள், அசுரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் தவம் இருந்ததில் அதிகப்படியாக யாரை நோக்கி தவம் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த ஈசனை நோக்கி தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி தெரியுமா? தாங்கிட்ட உட்கார்ந்து தவம் கேட்கிறவர் எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, அது எதுவுமே நம்ம ஈசன் பார்க்க மாட்டார். தன்னை நோக்கி உண்மையான அன்போட தவம் இருக்கான், அவனுக்கு வேண்டிய வரத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாம் பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் சரி ஓடி வந்து உதவி செய்கிறதுல முதன்மையாக இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அப்பன் ஈசன் தான். அதற்கு எடுத்துக்காட்டா எத்தனையோ லீலைகளுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் புராணங்களில் வராத எத்தனையோ லீலைகள் இன்னமும் நித்த நித்தம் சிவபக்தர்களுக்காக அந்த ஈசன் நடத்திக்கிட்டே தான் இருக்காரு. அது உண்மையிலே அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களில் யாருக்காவது நான் ஆபத்தில் இருந்தேன், கண்டிப்பாக அது ஈசன் தான், எனக்கு தெரியும், மனித ரூபத்தில் வந்து எனக்கு உதவி செஞ்சுட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற சிவபக்தர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் தைரியமும் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். தன்னுடைய பக்தர்கள் கண் கலங்கினா தன்னோட கண்ணும் கலங்கும் அளவுக்கு பக்தர்கள் மேலே அன்பும் பாசமும் வைத்திருக்கக்கூடிய அந்த ஈசனோட பக்தர்களாக நம்ம இருக்கிறதுக்கு பெருமைப்படுறதுல தப்பே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஈசனோட பக்தர்களாக இருந்து நம்ம செய்யக்கூடாத சில முக்கியமான தவறுகளும் இருக்கு. சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் இதில் இருக்கிற ஏதாவது ஒன்று தெரியாமல் கூட நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இன்னையிலிருந்து அந்த தவறுகளை நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இறை உள்ளத்தில் இணைந்திருக்க பாருங்கள். ஓம் நம சிவாய. சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஈசனுக்கு உகந்த சாம்பலாகிய அந்த திருநீரை நெத்தியிலையும் மார்புலையும் அணியிறத மிகப்பெரிய பாக்கியமாகவே நினைக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதே போல் ருத்ராட்சம் அணியிறதுக்கு உங்களுக்கு கொடுப்பனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம போன ஜென்மத்தில் பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணுமா, இந்த ஜென்மத்திலையுமே நிறைய புண்ணியங்கள் செஞ்சுருக்கணும். ஒரு மகா புண்ணியம் செஞ்சிருந்தாதான் அந்த ருத்ராட்சத்தை அணியக்கூடிய பாக்கியமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ருத்ராட்சம் உங்களுக்கு அணியக்கூடிய கொடுப்பனை இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன்னா நான் எத்தனையோ பேர் மதங்களை கடந்து ருத்ராட்சம் அணிந்த சிவபக்தர்களை நான் கண்ணிலேயே பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பெண்கள் மேலே இச்சை கொண்ட பார்வை கண்டிப்பாக இருக்கவே கூடாது. மாற்றான் மனைவியை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது. பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வந்து உதவி செய்யும் முதல் நபர் நீங்களாகத்தான் இருக்கணும். அதே போல் பொன், பொருள், பதவி இது மேலே நீங்கள் கண்டிப்பாக ஆசைப்படாத ஒருத்தராக இருக்கணும். ஏன்னா சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் மாயை அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நடந்துக்கணும். என்னைக்கு நீங்கள் எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லி கடந்து ஈசனை வணங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பயே இது எல்லாமே உங்கள் காலடியில் வந்து கொட்டி கிடக்கும். இது உங்கள் வாழ்க்கை நடைமுறையில் எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கலாம். எத்தனை நாள் நீங்கள் பொண்ணு, பொருளை, பதவியை தேடி ஓடுனீங்களோ அப்போ அது உங்களை விட்டு தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து ஈசனே அப்படின்னு எப்போ நம்ம சிவனை நோக்கி ஓடி வரோமோ உங்களை விட்டு போன பொன், பொருள், பதவி எல்லாமே உங்கள் பின்னாடி உங்களை தேடி ஓடி வந்துட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது, சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் முன்னாடி ஒருத்தர் பசின்னு சொல்லி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓடி போய் உணவு வாங்கி கொடுத்து அவர்களோட பசியாத்துங்க. உங்ககிட்ட வந்து கேட்குறவங்கள தயவு செய்து உதாசீனப்படுத்தாதீங்க. இருக்கிறதுல நீங்கள் கிள்ளி கொடுத்து அவனோட பசியாத்துனீங்கன்னா அந்த ஈசன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிரினங்களுக்கும் பசியாத்தக்கூடிய பொறுப்பு அந்த ஈசன் தான் கையில் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க ஒருத்தர் பசியால் வாடும்போது சிவபக்தராகிய நீங்கள் அந்த வேலையை எடுத்து செய்யும்போது அந்த சிவனோட நேரடி பார்வை உங்கள் மேலே படும். அதை விட முக்கியமானது என்னன்னா, உங்கள் கிட்ட வந்த தானம் கேட்கறது அந்த ஈசனாவே இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நீங்கள் பசியில் இருப்பீங்க, உங்ககிட்ட ஒருவேளை உணவு தான் கையில் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு முதியவராக வயசானவராக வந்து பசி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். உங்கள் பசியை விட உங்கள் எதுக்க இருக்க உங்கள் பசியை நீங்கள் போக்கணும்னு சொல்லி நினச்சி எப்போ நீங்கள் உணவு கொடுத்தீங்களோ அந்த ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகிற ஒரு நொடியாக இருக்குங்கிறது அப்போ உங்களுக்கு தெரியாது. அந்த நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கையே வேற விதமாக மாறும். உங்களோட வாழ்க்கையை அந்த ஈசன் பரிபூர்ணமாக வழிநடத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு நபருக்கு உணவு கொடுத்த நீங்கள் 10, 100, 1000 அப்படின்னு சொல்லிட்டு நபர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்க அந்த ஈசன் உங்களுக்கு அருள் புரிவார். அதே போல் உங்ககிட்ட உதவின்னு சொல்லி யாராவது வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தயவு செய்து நீங்கள் கண்டிப்பாக போய் உதவி செய்யுங்க. அது பணமாக தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, உங்கள் கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியுமோ, பெரிய மலையவே நீங்கள் நகட்டி வைக்காட்டினாலும் அந்த இடத்துல ஒரு துரும்பையாவது நகட்டி வச்சிங்க, உங்களால் முடிஞ்சது அதுதான் அப்படிங்கிறப்ப அதையாவது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
அதே போல் சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் என்றைக்குமே பலனை எதிர்பார்த்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. ஏன்னா சராசரி மனுஷங்களாக இருக்க எத்தனையோ பேர் உதவியை வாங்கினாங்கன்னா அந்த உதவியும் மறந்துடுவாங்க, அதே போல் செஞ்சவங்களையும் மறந்துடுவாங்க. இது மனித இயல்பு. ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட பலனை எதிர்பார்க்காம என்னைக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அன்றிலிருந்து உங்களுக்கு வேண்டிய பலனை, செய்த உதவிக்கான பலனை அந்த ஈசன் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அற்ப மனிதர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு பலன் கிடைச்சா அது எந்த அளவுக்கு இருக்கும், அதே அந்த பரமாத்மா ஈசன்ட்ட இருந்து உங்களுக்கு பலன் கிடைச்சா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத என்றைக்குமே நீங்கள் மறக்காதீங்க. சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நமசிவாயா அப்படிங்கிற ஐந்தெழுத்து உங்கள் ஐம்புலன்களையும் ஆட்டி வைக்கக்கூடியது. அதனால் என்றைக்குமே அதை சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோடு சேர்த்து ஓம் நமசிவாயா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து பயந்து ஓடிரும். அதே போல் முழுமையாக சிவ பஞ்சாட்சரம் சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லுங்க. ஓம் சிவய நம யனம சிவ ம சிவயன வயன மசி நம சிவய. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான பதிவாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச 4 நல்ல உள்ளங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய முக்கியமான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பெறலாம். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.